தானங்களில் சிறந்தது அன்னதானம். அந்த அன்னதானத்தை வழங்குவது மிகச்சிறந்த பண்பாகும். மஇகா துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ எம் சரவணன் இதனை கூறினார். தைப்பூசத்தை முன்னிட்டு பக்தர்கள் முன்கூட்டியே பத்துமலையில் நேர்த்திக் கடனை பூர்த்தி செய்து வருகின்றனர். பக்தர்களின் பசியை தீர்க்கும் வகையில் பத்துமலை முருகன் திருத்தல நுழைவாயிலில் பண்டான் மஇகா இளைஞர் பகுதியும் சிலாங்கூர் விளையாட்டு பொழுதுபோக்கு மன்றமும் இணைந்து அன்னதானம் வழங்கினர். பசித்தவர்களுக்கு அன்னதானம் வழங்குவது புனிதமான செயல். அது நமது கலாச்சாரத்தில் தொன்று தொட்டு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் அவர்களுக்கு எனது பாராட்டுகள். அதே வேளையில் தண்ணீர் பந்தல், மோர் பந்தல் தொன்று தொட்டு வரும் தமிழர் பாரம்பரியம். தண்ணீர் பந்தல் அமைத்து தாகம் தீர்ப்பது மிகப்பெரிய அறச்செயலாக தொடர்ந்து வந்துள்ளது. மஇகா கோம்பாக் தொகுதியின் தண்ணீர் பந்தல் கூடாரம் பத்துமலை கோயில் எதிர்ப்புறத்தில் அமைந்துள்ளது. தண்ணீர் பந்தல்கள் தைப்பூச திருவிழாவின் சிறப்பு அம்சமாகும். அவை பக்தர்களின் தாகத்தை தணிப்பது மட்டுமல்லாது மனித நேயத்தையும் சமூக ஒற்றுமையையும் வளர்க்கிறது. அவர்களுக்கு எனது பாராட்டுகள் என்று டத்தோஸ்ரீ சரவணன் கூறினார்.